உலகெங்கிலும் வேர் பரப்பி வாழும் என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போது நடைபெற்று கொண்டிருக்கும் இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்கான தேர்தலில் உங்கள் பிள்ளைகள் நாற்பது இடங்களிலும் தனித்து போட்டியிடுகிறோம். இருபது பெண்கள் இருபது ஆண்களுக்கு சமவாய்ப்பு கொடுத்து களத்திலே நிற்கிறோம். சமூக நீதியை கடைபிடித்து அதை காப்பாற்றி நிற்கிறோம். எங்களுக்கு பொருளாதார வலிமையோ ஊடக ஆதரவோ இல்லாத நிலையிலும் இந்த எதிர்ப்போர் புரிந்து கொண்டிருக்கிறோம். மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து தேர்தல் களத்திலே போட்டியிடுகிறோம். எங்களுக்கு வலிமையும் வளமையும் எம் மக்கள்தான். பொருள் இல்லாருக்கு இல்லை உலகம் என்ற வள்ளுவ பெருமகனாரின் மறைமொழியை ஏற்று துளி துளியாய் இணைவோம் பெரும் கடலாகும் என்று திரள் நிதி திரட்சி என்ற ஒரு திட்டத்தை தொடங்கி நிதி திரட்டி வருகிறோம். அதிலே நீங்கள் கொடுத்து உதவும் ஒவ்வொரு சிறு சிறு தொகையும் எங்களை வலிமைப்படுத்தும், வளமைப்படுத்தும். இந்த வருமானம் காக்கும் இனமானம் பேரன்பு கொண்ட எனது சொந்தங்கள் எங்களை பொருளாதாரத்தில் வலிமைப்படுத்தி களத்திலே வெல்வதற்கு உதவுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தில் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர். உழைக்கும் மக்களே, உங்களின் உரிமை குரல் ஓங்கி ஒலிக்க எங்களின் மைக் சின்னத்தை பயன்படுத்துங்கள். மதிப்புமிக்க உங்கள் வாக்கை எங்களுக்கு அளித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, பெருமை மிக்க நம் இனத்தின் வெற்றி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில். தங்கள் எண்ணத்தில் உதித்த மகத்தான கருத்துக்களை எங்களின் சின்னத்தின் வாயிலாக இந்த மண்ணிலே விதைத்து மகத்தான மாற்றத்தை விதைத்த தலைவர்களின் வரிசையில் உங்கள் பிள்ளைகள் இன்று அதே சின்னத்தில் தேர்தல் களத்தில். வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில். உண்மைக்கு, நேர்மைக்கு, எளிமைக்கு, தூய்மைக்கு அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்தை உருவாக்க துடிக்கும் தலைமைக்கு வாக்கு செலுத்த வேண்டிய உங்கள் சின்னம் மைக். எண்ணத்தில் வழிதாங்கி நிற்கும் இனத்தின் பிள்ளைகள் ஒளிவாங்கியை சின்னமாக ஏந்தி வருகிறோம். மதிப்புமிக்க உங்கள் வாக்கை எங்களுக்கு செலுத்தி வலிமை பெற்ற அரசியல் ஆற்றலாக மாற்றுங்கள். மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்.